எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாவக்காய் குழம்பு வாங்க பார்க்கலாம். ஹாய்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயமும் போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். 8 பல் பூண்டு போட்டேன். கொஞ்சம் கலரி விட்டுக்கணும். பூண்டுலாம் வதங்கிடுச்சு. வெங்காயம் போட்டேன். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பாவக்காய் போட்டுடலாம். பாவக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கணும். அப்போ தான் கசப்பு தெரியாது. உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். நல்லா வதங்கிடுச்சு. பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும்.
எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் மிக்சிங்கான மிளகாத்தூள் போட்டு கலரி விட்டுப்போம். அவ்வளோதான், புளி ஊற்றிடுவோம். கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாம்.
இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
புளி ஊற்றி நல்லா கலரிட்டு கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுப்போம்.
கிட்ட இன்னும் கொஞ்சம்.
உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலரி விட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் தனியாக வந்துருச்சு கொதிச்சு. நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதுதான் நான் வச்ச பாவக்காய் குழம்பு. உங்களுக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ்.